தமிழகம் முழுவதும் தேவாலயங்களில் christmas பெருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆலயங்களில் நடைபெற்ற திருப்பலியில் திரளான மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தமிழகத்திலும் christmas திருநாள் களை கட்டியது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் christmas விழா விமரிசையாக நடைபெற்றது. புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் திரளான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். சுற்றுலா பயணிகள் கடலில் நீராடி மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்களின் கூட்டம் அதிகரிப்பால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமா.
தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தில் christmas விழா விமர்சையாக நடைபெற்றது. பங்குத்தந்தை ஸ்டார்வின் தலைமையில் நடைபெற்ற christmas சிறப்பு திருப்பலி மற்றும் சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு செய்தனர். உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் வேண்டி கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் இனிப்புகளை வழங்கி christmas வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். கிறிஸ்து பிறப்பை வரவேற்கும் வகையில் தூத்துக்குடியில் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் கப்பல், ஹெலிகாப்டர், ரோபோ, christmas தாத்தா உள்ளிட்டவற்றை வைத்து இளைஞர்கள் நடனமாடியபடி ஊர்வலத்தில் பங்கேற்றனர். இந்த அலங்கார ஊர்தி பவனியின் போது இளைஞர்கள், சிறுவர்கள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் christmas விழாவை மகிழ்ச்சியோடு வரவேற்றனர். கள்ளக்குறிச்சியில் அமைந்துள்ள புனித ஜெபமாலை அன்னை தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கிறிஸ்து பிறப்பு பாடலுடன் விழா தொடங்கியதை அடுத்து கிறிஸ்து பிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை விளக்கும் வகையில் ஆலய வளாகத்தில் குழந்தை இயேசுவின் சுரூபம் வைக்கப்பட்டு தத்ரூபமாக குடில் அமைக்கப்பட்டிருந்தது. விழாவில் கலந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஒருவருக்கொருவர் christmas வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் பரிமாறிக்கொண்டனர்.
விண்ணகத்திலும் அவரது மகிழ்ச்சியை அனுபவிக்க.
christmas திருநாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி தூய ஃபாத்திமா அன்னை திருத்தலம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் திரளான மக்கள் பங்கேற்று christmas கீதங்கள் பாடி வழிபாடு நடத்தினர். உலக நன்மைக்காகவும் மக்கள் அனைவரும் நலமோடு வாழ வேண்டியும் பிரார்த்தனை நடைபெற்றது. தேவாலயத்தின் உட்புறமும் வெளிப்புறமும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை உணர்த்தும் வகையில் குடில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பிரார்த்தனையின் முடிவில் ஒருவருக்கொருவர் christmas வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் திரு இருதய ஆலயத்தில் christmas சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தேவாலயம் அனைவரையும் கவர்ந்தது. christmas பண்டிகையை முன்னிட்டு 350 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டி புனித வியாக்குல அன்னை ஆலயத்தில் சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு செய்தனர். ஆலய வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஆலயத்தில் உள்ளே குடில் அலங்காரம் சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்தது. திருப்பலியில் பங்கேற்ற அனைவருக்கும் christmas கேக் வழங்கப்பட்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. ஈரோடு புனித அமல் அன்னை ஆலயத்தில் christmas விழா விமரிசையாக நடைபெற்றது. வண்ணமயமான விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேவாலயத்தில் மறை மாவட்ட பங்குத்தந்தை ராயப்பன் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனையில் ஈரோடு சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிரார்த்தனையில் ஈடுபட்ட அனைவரும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் ஈரோட்டில் அமைந்துள்ள பல்வேறு கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் christmas விழா உற்சாகத்தோடு கொண்டாடப்பட்டது. கிறிஸ்துமஸை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் puducherry Cuddalore மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேவாலயம் அழகாக காட்சியளித்தது. christmas பண்டிகையை முன்னிட்டு நகர பகுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் christmas விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் உருவத்தை சூரிய ஒளியை கொண்டு மரப்பலகையில் தத்துரூபமாக வரைந்து ஓவிய கலைஞர் விக்னேஷ் அசத்தினார். பிரபஞ்ச கடவுள் என்ற கான்செப்டில் இயேசுபிரான் அண்டவெளியில் இருந்து பூமியை ஆசீர்வதிப்பதை போன்ற இந்த ஓவியத்தை சுமார் 1.5 மாத உழைப்பில் விக்னேஷ் உருவாக்கியுள்ள வீடியோ சமூக வலைதள பக்கத்தில் வைரலாக பரவி வருகிறது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் உதகை மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் தலைமையில் பங்கு தந்தை ரவி லாரன்ஸ், உதவி பங்கு தந்தை ஜேசன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. உலக அமைதி வேண்டியும் பேரழிவுகளிலிருந்து மக்களை காக்க வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதேபோன்று உதகையில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. உதகையில் நிலவும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் கிறிஸ்தவர்கள் திருப்பலியில் பங்கேற்று christmas கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். ஆலயங்களில் கிறிஸ்து பிறப்பை அறிவிக்கும் வகையில் தத்துரூபமாக குடில்கள் மூலம் அமைத்திருந்தனர்.